Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல பியானோ வாசிக்கிற பூனையில இருந்து கண்ணை பிதுங்கி போய் பார்க்குற பூனை வரைக்கும் மேற்கொண்டு ஊரா விட்டு கதையை மூக்க விட்டு பார்க்க கடல் கண்ணிக்கும் கரையில இருக்கிற பெண்ணுக்கும் காதல் வந்து தாக்கன்னு பல விதமா பார்க்கலாம். ஸோ 10 நிமிஷத்துக்கும் பிரச்சனை ஓரடிச்சிட்டு சரி வாங்க போலாமா? அவன் வேலை செய்யற வரைக்கும் நல்லா தான் இருக்கிறான், எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த நடுவுல ஒரு கால் வருது, அப்போ மட்டும் மண்டையை பிடிச்சி குலுக்க ஆரம்பிச்சாரான்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அதெல்லாம் நான் தான் அன்னைக்கு ஆத்தி இவன் கொஞ்சம் முறை கயிறு போடு கயிறு போடு, ஏன்னா டென்ஷன் ஆனா கடிச்சிட போடான். அதனால தான்.
Excuse me.
என் கதை முடியும் நேரம் இது என்பதை.
காலங்காத்தால 6 மணி ஆச்சுன்னா மண்டையில அலாரம் அடிச்ச மாதிரி இவனுக்கு எப்படிதான் தெரியுதுன்னு தெரியல, வந்து வயிற்று மேல உட்காந்துக்கிறான். ஒரே ஒரு போஸ் கூடுற அழகா நின்னுனா இவர் ஃப்ரிட்ஜ் சந்தில நின்றுட்டு தான் போஸ் கொடுப்பாராமா.
ஓய் செல்ஃபி.
நல்லா ஜெயிண்ட் பீஸ்ட் மாடுங்க மாதிரி ரெண்டு காலை வச்சுட்டு தட தட தடன்னு நடந்து ஓடிடுறீங்கடா. என் காலு குட்டை கால், கொஞ்சம் என்னையும் பார்த்து வாங்கலாம். என்னடா உனக்கா ரோடு போட்டு வச்சிருக்காங்க? I am a tax paying சிட்டிசன்றா நான். யார் நீயா? இல்ல என் ஓனர் கட்டுறாரு. அப்ப ரோடு எனக்கும் தான் சொந்தம், கம்முனு வா. இதோ பாரு, பக்கத்து வீட்டு கதை நமக்கு எதுக்கு? இதெல்லாம் எனக்கு எப்படி இருக்குன்னா, நம்ம ஒரு செல்ல பிராணு மாரி வளர கத்துக்க அவன் தான் மூக்கு விட்டு பாக்குறதே.
நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.
சே சே மாஸ்கை போட்டு போயிட்டு ஊரை காப்பாத்தலான்னு பார்த்தா பிசு பிசு பிசுன்னு மழை தூருது. நனைஞ்சிருவனே நானே, நாளைக்கு வந்து காப்பாத்தட்டுமா?
வால் தூக்கி நின்னா பாரு, வந்து சண்டை போட்ட எவனும் இல்ல.
பாவம் அவரே அவசரம். அங்க பாருங்க, ரெண்டு கண்ணும் பிதுங்கி விழுந்துரும் போல. அவ்வளவு கஷ்டப்பட்டுங்கிறேன், அதை போய் வீடியோ எடுத்துருக்கீங்க.
Take okay, camera off.
கேமராவா?
பொதிகை மலையை பிரிந்து என் பார்வையில் நீந்துது.
அவன் பாக்குற பார்வையை பார்த்தா சாதா பார்வையால உங்களுக்கும் அவனுக்கும் மினிமம் ஒரு 15 வருஷம் நட்பாச்சு இருக்கணுமே.
கண் பாஷை பேசினால் நான் என்ன செய்வேன்? கன்ஃபியூஷன்.
எப்ப பார்த்தாலும் டிவியை பிடிச்சி கத்தினுங்கிறாங்க. அதான் அவனுக்கு ஒரு பாடம் புகட்டணும்னு சொல்லிட்டேன், நல்லா புகட்டிட்டாங்க.
சண்டைக்கு கூப்பிடுறவன் தைரியமான ஆளா இருந்தா அட்ரஸ் சொல்லு, கரெக்டா அங்கேயே நில்லு அந்த இடத்துல.
கத்தாத காது கத்தா, ஐயோ உன்னை காப்பாத்த தாண்டா வந்துக்கிற, கத்தாதடா கொஞ்ச நேரம் சும்மா இருடா.
எங்க ஏரியால வந்து எங்க ஆளைய அடிச்சு போட்டு அது இந்த ராகுல் இருக்கிற வரைக்கும் நடக்காது.
யாரா ராகுல்?
நான் தான்டா ராகுல்.
Хозяина своего признает только.
அன்பே, மலையோரம் வீசும் காத்துன்னு நிப்பாட்டுன்னு போ, பூமியோட எல்லைக்கு போ, பூமி பத்தலையா பக்கத்துல இருக்கிற செவ்வாய் கிரகத்துக்கு போ, அதுவும் பத்தலையா சூரியனுக்கு போ, கருகிடுவ. பரவாயில்ல, கருகுன காதலா போவோம். டெலிவரி பண்ண வராரு, அவர் எழுத்தாப்புல டீசெண்டா நடந்துக்கணுமா இல்லையா? இங்க இப்படி படுத்துன்னு அவர் எப்படிங்க கொடுத்துட்டு போவாரு? நீங்க என்ன சவுண்டு போடுறீங்களோ அதை அப்படியே கையால பிடிச்சி உள் வாங்கிக்கிட்டு அதை தான் வாயால பிரதிபலிப்பாரு. அதான் அந்த காலத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எலிக்கு காலம் வந்தா ஏரோப்ளேன்ல வீலிங் அடிச்சுன்னு போவோமாமா.
முறுக்கி பாக்குறியாடா?
ஐயோ ஆரம்பிச்சுட்டானே கட்டுக்கம்பு வாயேன், ஆரம்பிச்சானா நிறுத்த மாட்டான். ஏங்க ஓபன் பண்ணி விட்டீங்க? இங்க வா, நான் ஒண்ணும் பண்ண மாட்டேங்க, வா இங்க வா, நீ வருத்துற உன்னை வருக போறியா? ஹாய், உன் பக்கத்துல என்ன 6 மாசத்துக்கு வரமாட்டேன்டா.
இன்னைக்கு ஒரு புட்டி.
ஏங்கன்னா ஒரு வாழைப்பழத்தை நிம்மதியா சாப்பிட விடுறானுங்களா? வந்து வந்து தூக்கி தூக்கி கீழே போடுறானுங்க. ஏய்யோ இவனுங்க உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கட்டையா தூக்கின்னு வரானுங்க. எந்த தீவுக்கு போயிட்டு எவன் வீட்டை கழட்டி தூக்கிட்டு வரானுங்கன்னு தான் தெரியல.
ஆத்து மீனை பாத்திருக்கீங்களா?
பார்த்திருக்கேன்.
அது எதிர்நீச்சல் அப்படியே நீந்திக்கிட்டு போவோம், பாத்திருக்கீங்களா?
பார்த்திருக்கேன்.
அந்த மாதிரி நாங்க போவோம்யா.
சார் குப்பை கொட்டை கூடவே வரான்னாங்க, அதுக்குன்னு தொடப்பு கட்டையை பிடிச்சிட்டு விட மாட்டேங்கிறாங்க அங்கிருந்து. இந்த பாரு, பிரியாணிக்கு சிக்கன் பத்தல பாத்துட்டான். சரி விடு விடு, வேற வாங்கிக்கலாம் வேற வாங்கிக்கலாம்னு சொன்னேன்டா. உன்னை நாங்க ஏன் உன்ன என்ன பண்ண போறோம் சொல்ல?
என்னடா இது, என்ன ரூட் எடுக்க செட்டிங் பண்ணி இட்டுன்னு வந்துக்கிறீங்களா?
நீங்க ஏன்டா இப்படி பிரிஞ்சு போய் கிடக்குறீங்க? மனிதர்கள் தான் 6 அறிவு வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம ரேசிசம் பாசிசம் பிரிஞ்சுக்கிறாங்கன்னா நீங்க ஏன் பிரியுறீங்க? கருப்பு வெள்ளனை நீ தான்டா பிரிச்சு உட்கார வச்சியே.
பிரச்சனையே நீதானடா.
அந்த பக்கம் அவர் கஷ்டப்பட்டு கத்தி கத்தி மீனை விற்க, இந்த பக்கம் இவரு நல்ல மாஸ்டர் பிளான்லாம் பண்ணி மீனை தூக்கன என்ன ஒரு அற்புதமான காட்சி.
வரண்டா சின்னசாமி.
சும்மா நாச்சுக்கு எப்பயும் கொஞ்சத்துக்கு பதில் 2 தட்டு தட்டுவோமேன்னு தட்டினா அவனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. ஐயோ என்ன தூங்கின்னு இருந்தா திடீர்னு பார்த்தா வேற ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறான், மாட்டிக்கினா.
யாரா அந்த பயலுக?
ஏன் உங்க வீட்டு நாயெல்லாம் உங்ககிட்ட வந்து வாக்கிங் கூட்டு போன்னு கெஞ்சும்ல, இவனை நான் கூப்பிட்டா என்ன திட்டினே வராங்க அங்கிருந்து.
Come on. Let's go. Get in there. Get in there.
ஏன்டா 1.5 வயசு தான்டா ஆகுது, நானே உலக மாதிரி உட்காந்துக்கிறேன், எல்லாத்தையும் தின்னுட்டு இப்படி இறங்கிற. சார் யாரும் அடிச்சுக்காதீங்க, எல்லாருக்குமே இசை உண்டு. 5000 டிக்கெட் வாங்கணுங்களா பின்னாடி போயிருங்க, 200 டிக்கெட் வாங்கணுங்களா முன்னாடி வந்து உட்காருங்க. எதுலையும் நியாயம் முக்கியம்.
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
சாப்பாடு வேணுமான்னு கேட்டான், வேணும் இம்முன்ற 3 வார்த்தையை 3 நிமிஷமா சொல்றான்.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடாங்க, ஓடியாங்க.
நான் மேக்கப் போடவோ இல்லை எதனா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சேன்னா அவன் அப்படியே பொலிவுடன் முகத்துல பக்கத்துல வந்து உக்காந்துருவான், சுறுசுறுப்பா ஆக்கிடுவான் எல்லாரையும். டேய் பூனை இங்க பாரு, பக்கத்து வீட்டுல சிக்கன் செய்யறாரு, பாசமா போய் கேட்டா கொடுக்க மாட்டேன்ட்டாரு அவரு. நீ என்ன பண்ணி தூங்கு தூங்கு தூங்கி எந்திச்சு தூக்கிட்டு வந்துரு.
நான் ஒரு புலி புஷ்ட, நீ புலி.
இந்த பாருங்க சார், அழகை ரசிச்சிங்களா கொஞ்சம் நீங்களா அங்கேயே விட்டுறணும், இப்படி தூக்கிட்டு எல்லாம் போக கூடாது. பயமா இருக்குதா இல்லையா?
உங்க ஊர்ல நீ வில்லனா இருந்தா இங்க இப்ப நான் தான்டா வில்லன். வாடா ஒத்தை கொத்த மானங்கட்ட பயலே.
இதோ பாரு, நீ சொரியறது பக்கத்துல ஸ்கின்னுல பட்டா கூட பரவாயில்லடா, நீ சொரியற இடம் இங்க இருக்குது, அது தாம்பரத்துல இருக்குது, நீ சொரிஞ்சன்னு என்கிட்ட கணக்கு காட்டுற. இதோ பாரு, உன்னோட ஸ்கிரிப்ட் என்னன்னா நான் அப்படி தூக்கிட்டு போவேன், நீ இப்படி தேனி கத்தும் தெரியுமா? தெரியாதே, தெரியாதா? சரி விடு, ஊன்னு கத்தினே வா.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதனா எசகு புசுகா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ.
கருப்பு நாயி கையும் களவுமா மாட்டிக்கிட்டான். படிக்கிறேன் படிக்கிறேன்ட்டு 60,000 செலவு பண்ணி பிசி கேட்டாங்க, வாங்கின்னு வந்து கொடுத்தா நான் பாத்துனுங்கிறான் பாத்தீங்களா? இரு இரு, ஒரு சர்ப்ரைஸ் நான் சொல்லும் போது கணத்துறா. 3 2 1 கணத்துறா, ஹாப்பி பர்த்டே. என்னடா ஏன் சைஸுக்கு கேக் வாங்க சொன்னா பொட்டுக்கல்ல சைஸுக்கு வாங்கி வச்சிருக்கீங்க?
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
Happy baby, you, happy baby, happy baby, happy baby, you.
கொஞ்சம் போறீங்களா? ஐயா அவன் இல்லாத நடிப்பெல்லாம் நடிப்பானே. சரி போங்க, அவன் 4 கத்து கத்துவான், கண்டுக்காதீங்க.
அவரோட பேக்கை பிடிச்சி சொரிய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அவருக்கு கையும் காலும் உலகத்தை தாண்டி போகுமேங்க. வான்னு பாசமா கூட்டுச்சுங்க. நானும் வந்தேன். ஐயய்ய, நல்ல மனுஷங்க நினைச்சுன்னு தான் வந்தேன். இப்படின்னு தெரிஞ்சா நான் பக்கத்துல வந்திருக்கவே மாட்டேன்.
சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இரு.
சார் அவரை கொஞ்சம் நல்லா கூர்ந்து கவனிங்களா, இந்த பிரேக்கிங் பேட்ல வர ஹீரோ மாதிரியே இல்ல. வா ஒண்டி ஒண்டி வச்சுக்கலாம். நான் ஜெயிச்சனா எலி எனக்கு, நீ ஜெயிச்சனா பல்லி உனக்கு. ஓகே. எப்ப பார்த்தாலும் வயிற்றுக்கு மேல ஒரு 400 சிசி இன்ஜினை வச்சுன்னு சுத்துற மாதிரியே இருக்குதுங்க. அவன் வந்த வேகத்துக்கு காலில் முட்டினானா கால் என்ன ஆகுறது? இவனை பாக்குறதுக்கும் போய் லைன்ல நிக்கிறீங்களே.
நாங்க கோளாறு எப்படி?